வாழக்கூடிய தாயை ஒருவர் கனவில் கண்டால் அதில் ரெண்டு விதமான நிலைமைகள் இருக்கின்றன. ஒன்று, அந்த தாய் மகிழ்ச்சியுடன் இருப்பதாக கனவில் கண்டால் கனவு கண்டவர் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார், அல்லது அந்த தாய் உடைய அந்த மகிழ்ச்சி, நலவு, அபிவிருத்தி, அன்பு, கருணை என்பதை காட்டுகிறது. அப்படி உயிருடன் வாழக்கூடிய தாயை ஒருவர் கனவில் மகிழ்ச்சியாக இருக்கும் நிலையில் கண்டால் அந்த தாயுடன் மேலும் தொடர்பை பலப்படுத்தி கொள்ள வேண்டும், அவருடைய அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய பிரார்த்தனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தாயிடமிருந்து மேலும் உபதேசங்களை கேட்டு வாழ்வை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்கான சமிக்ஞையாகவே, அறிகுறியாகவே அது இருப்பதாக இப்னு சீரின் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்னொரு நிலை இருக்கிறது. தாய் நோய்வாய்ப்பட்ட நிலையிலே ஒருவர் கனவு கண்டால், உயிருடன் வாழக்கூடிய தாய் நோயுடன் இருப்பதாக கனவில் கண்டால் அதில் ரெண்டு நிலைமை இருக்கிறது. ஒன்று, அந்த தாய்க்கு நாம் உதவி செய்ய வேண்டும், அவருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது, அவர் துன்பத்தில் இருக்கிறார், கஷ்டத்தில் இருக்கிறார், அவருக்கு கனவு கண்டவர் மூலமாக உதவி தேவைப்படுகிறது, அவர் உதவி செய்ய வேண்டும் என்றொரு நிலை இருக்கிறது. இன்னொரு நிலை இருக்கிறது, தாய் உயிருடன் வாழக்கூடிய தாய் சுகவீனமற்றிருப்பதாக கனவு கண்டால் கனவு கண்டவர் சில கஷ்டங்கள் துன்பங்களில் இருக்கிறார் என்பது அர்த்தம். எனவே அப்படி கனவு கண்டவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து அவர்களுடைய கஷ்டங்களை போக்கி நல்ல நிலையில் மாறுவதற்குரிய வழிவகைகளை தேட வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம் என்று இப்னு சீரின் ரஹிமஹுல்லா அவர்களும் வேறு சில கனவுக்கு அர்த்தம் செல்லும் அறிஞர்களும் கூறியிருக்கிறார்கள்.